வணக்கம்.
வணக்கம்.
இன்றைய ராசி பார்க்கலாம்.
ஞாயிற்றுக்கிழமை மார்ச் மாதம் மூன்றாம் தேதி, சோபகிருது வருஷம் மாசி மாதம் இருபதாம் தேதி காலை பதினோரு மணி பத்தொன்பது நிமிடம் வரை அனுஷம், அதன் பிறகு கேட்டை.
இருப்பவர்கள் அதிக வெற்றிகள் அவற்றை எதிர்கொள்
திதி தேய்பிறை அஷ்டமி. யோகம் நன்றாக இல்லை. மேஷ ராசிக்கு சந்திராஷ்டமம். இன்று மாலை கால பைரவர் வழிபாடு செய்யும் நாள்.
குடும்பத்தில்
ராகு காலம் மாலை நாலரை மணி முதல் ஆறு மணி வரை. யமகண்டம் நண்பகல் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை.
நாள்
குளிகை நேரம் மதியம் மூன்று மணி முதல் நாலரை மணி வரை.
கிடைக்கும்.
நல்ல நேரம் என்கின்ற சுபஹோரைகள் காலை ஏழு மணி முதல் ஒன்பது மணி வரை, பதினோரு மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை, மதியம் இரண்டு மணி முதல் நாலு மணி வரை, மாலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை, இரவு ஒன்பது மணி முதல் பதினோரு மணி வரை.
நல்ல கட்டு
இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் குரு, கன்னியில் கேது, விருச்சிகத்தில் சந்திரன், மகரத்தில் செவ்வாய் சுக்கிரன், கும்பத்தில் சூரியன் சனி, மீனத்தில் புதன் ராகு.
யிலும் நன்றாக உங்களிடம்
இனி தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
பண ஒத்துழைப்பு வெளியில் வெளிநாட்டில்
மயிலாடுதுறை ஆர் கோபாலன், புதுத்தெரு, நம்பர் அறுபத்தி நாலு, அஞ்சாவது புதுத்தெரு, மயிலாடுதுறை.
வீர்கள்.
பொதுவாக சிவாலயங்களில் வெல்லம் அரிசி போட்டு சர்க்கரை பொங்கல் செய்து நைவேத்தியம் செய்வது வழக்கம்.
கல்வியில்
ஆனால் சில சிவாலயங்களில் அரிசிக்கு பதிலாக ரவா போட்டு கேசரி செய்து நைவேத்தியம் செய்கிறார்கள்.
நல்ல தகவல் நம்பிக்கையே பெறுவீர்கள்.
இது நைவேத்தியம் செய்யலாமா? கேசரி நைவேத்தியம் பண்ணலாம், தப்பு கிடையாது. பட் அரிசி வெல்லம் போட்டு பொங்கல், சர்க்கரை பொங்கல் தான் வந்து பெஸ்ட்டு.
இன்று
கோயிலில், சிவன் கோயிலில் வந்து சர்க்கரை பொங்கல், வெண்பொங்கல் இதுதான் ரொம்ப முக்கியமான நைவேத்தியங்கள். பா சிவபாண்டியன், திருப்பூர்.
உரிய சொத்து
ராமாயணம் மகாபாரதம் ரெண்டையும் சேர்த்தால் ரா மா, நல்லா இருக்கே, நல்ல கற்பனை.
உங்கள் சின்ன
ராமாயணம் மகாபாரதம் ரெண்டையும் சேர்த்தா ரா மா, மா ஃபார் மகாபாரதம், ரா ஃபார் ராமாயணம்.
வருவதால் படலாம். சகோதரர்கள் உண்டு.
பூங்கோதை பேச்சு முத்து, கேஎன் பாளையம், சத்தியமங்கலம்.
ஆதாயம்
இரவில் வீட்டை பெருக்கினால் குப்பை வெளியே போடக்கூடாது என்கிறார்களே, ஏன்?
ஆகும். குடும்பங்கள்
இதெல்லாம் வந்து நம்ம காலங்காலமாக பின்பற்றக்கூடிய பழக்க வழக்கங்கள்.
உத்தியோகவர்கள் உங்களுடன் இணக்க
ஏன்னா அப்படிதான். ஸ்ரீதர் ராஜகோபாலன், வேளச்சேரி. மகுட யோகம் என்றால் என்ன? ஒருவருடைய ஜாதகத்தில் இந்த யோகம் உள்ளதா என்பதை எவ்வாறு கண்டுபிடிப்பது? ஒரு ஜாதகர் மிகப்பெரிய அளவில் ரிசர்ச் சயின்டிஸ்டாக வருவார் என்றால் அவரது ஜாதகத்தில் எத்தகைய யோகங்கள் இருக்க வேண்டும்?
பணி கடினமாக குடும்பத்தில் சில
அது அந்தந்த லக்னத்துக்கு லக்னம் மாறுபடும் சார். இதுக்கெல்லாம் ஒரே மாதிரி மெஷரிங் ஸ்கேல் வச்சு பார்க்க முடியாது. லக்னத்துக்கு லக்னம் மாறுபடும்.
போன்ற
அந்த தசை எப்போ வருதுங்கிறதெல்லாம் பார்க்கணும். பொதுவாக நல்ல யோகங்கள்லாம் இருந்தனாலே லைஃப்பில் ஷைன் பண்ணுவாங்க.
கைகளிலிருந்து விடுபட
ஜி நடராஜன், திருவாரூர், திருவள்ளூர்.
வியாபாரத்தில்
கோவில்களில் தெய்வங்களுக்கு திருமணம் செய்து வைக்கும் போது திருக்கல்யாண வைபவத்தில் அம்மன் அல்லது தாயார் இவர்களுக்கு மாங்கல்யம் கட்டும் நிகழ்ச்சி நடக்கிறது. இந்த திருமாங்கல்யத்தை அணிவிக்கும் நிகழ்ச்சியில் பூஜை செய்யும் அர்ச்சகர் தான் அந்த திருமாங்கல்யத்தை அம்பிகை விக்கிரகத்தின் கழுத்திலே கட்டுகிறார். இது சரியா? தெய்வங்களின் கழுத்தில் மானிடரான புரோகிதர் அல்லது சிவாச்சாரியார், குருக்கள், பட்டாச்சாரியார் போன்றவர்கள் மாங்கல்யம் கட்டலாமா? கட்டலாம். அவங்களுக்கு பவர்ஸ் இருக்குது, அவங்களுக்கு அதிகாரம் உண்டு. அவங்க தானே கல்யாணமே பண்ணுறாங்க. சாமி கிட்ட வச்சுட்டு எடுத்துகிட்டு போய் அம்மன் கிட்ட வச்சு அம்மனுடைய மாலையை எடுத்து சாமிக்கு போட்டு திருக்கல்யாண உற்சவம்னாக்க அந்த கோவிலிலே பூஜை செய்யக்கூடிய அர்ச்சகர்கள் தான் பண்ணுவாங்க. கல்யாண உற்சவம் தினமும் நடக்கிறது. திருப்பதி திருமலால தினசரி கல்யாண உற்சவம். அதனால் அந்த அர்ச்சகர் பண்ணலாம், அது தவறு கிடையாது. அதுதான் சம்பிரதாயம், அப்படி தான் பண்ணுவாங்க. அடுத்த கடிதம் அதுவும் Sridhar Rajagopalan, D block, Ratna apartment, Velachery. Nachiyar Kovil கல் கருடனின் சிறப்பினை அறிய விரும்புகிறேன். எனது சிற்றறிவிற்கு எட்டியவரை மூலவருக்கு சரிசமமாக கருடாழ்வாருக்கு வேறு எந்த ஸ்தலத்திலும் ஒரு முக்கியத்துவம் தரப்படவில்லை என நினைக்கிறேன், நாச்சியார் கோவில் தவிர. அது மட்டும் இல்லைங்க, அந்த அவர் தான் வந்து கல்யாணமே பண்ணி வைக்கிறார். பெருமாளுக்கு திருக்கல்யாணம் நடக்கிறதே அந்த கருடாழ்வாரில் தான். கருடாழ்வார் தான் போய் பார்த்துட்டு வந்து சொல்கிறார். அப்புறம் தான் பெருமாள் வர்றார். தினசரி திருக்கல்யாண கோலத்திலே காட்சி அளிக்கின்ற அற்புதமான பெருமாள் நாச்சியார் கோவில் பெருமாள். அதனால் அந்த கல் கருடன் ரொம்ப விசேஷம். ராமாபுரம் லட்சுமி வடுகநாதன் சிவமயம். தங்களின் மாணவ பருவத்திலேயே ஆன்மீக பற்றும் ஜோதிட பற்றும் வந்து விட்டதா? பள்ளி கல்லூரிகளில் படிக்கும்போது நீங்கள் இதே போன்ற புன்னகை கலந்த மாணவராக இருந்தீர்களா? ஆமாம், நான் எப்போவுமே கொஞ்சம் சென்ஸ் ஆஃப் ஹியூமர் ஜாஸ்தி. எப்போதும் ஜோக் அடிச்சுக்கிட்டே இருப்பேன். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட இருக்கிறவங்களாம் சிரித்து விழுந்து விழுந்து சிரிப்பாங்க. அந்த மாதிரி தான் பேசுவேன். நான் பேசினாலே எல்லாருக்கும் வந்து சிரிப்பு வரும். அந்த மாதிரி நகைச்சுவை உணர்வு எனக்கு சின்ன வயசுலேருந்தே அதிகம். முதல் மாணவராக இருந்தீர்களா அல்லது ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்டா? ஆவரேஜ் தான், பிலோ ஆவரேஜாக கூட இருந்திருக்கேன். லாஸ்ட் மினிட்ல எப்படியோ ஒரு ரெண்டு நாள் படித்து மார்க் வாங்கிடுவேன். தங்களுடைய கல்லூரி பருவமெல்லாம் எப்படி இருந்தது? கல்லூரி பருவமெல்லாம் நல்லா இருந்தது. காலேஜில் படிக்கும்போதே ப்ரொஃபஸருக்கெல்லாம் நான் ஜோசியம் பார்த்துருக்கேன். சுந்தர பெருமாள் கோவில் கும்போணத்துக்கிட்டேன்னு கேட்குறாரு சாந்தி கார்த்திகேயன். கோவிலில் பிரசாதம் கொடுக்கிறார்கள், சாப்பிடுகிறோம். சிதறுகாய் தேங்காய் உடைக்கிறார்கள், அதை எல்லோரும் எடுத்து சாப்பிடலாமா? சாப்பிடலாம், அது ஒன்றும் கெடுதல் கிடையாது, சாப்பிடலாம், தவறு இல்லை. பொதுவாக நம்ம சாப்பிட மாட்டோம். அது யாரோ வேண்டிட்டு உடைச்சது, நம்ம என்னத்துக்கு அதை எடுத்து சாப்பிடணும்னு சொல்லி நம்ம விட்டுருவோம். பட் சாப்பிடலாம், சாப்பிட்டனால தப்பு இல்லை. பூஜை அறையில் ஏற்றிய விளக்கிலிருந்து ஊதுபத்தியோ கற்பூரத்தையோ பற்ற வைக்கலாமா? வைக்கலாங்க. அன்றைக்கே ஒருத்தர் கேட்டாங்க, நான் சொன்னேன்.
குத்து விளக்குலேருந்து கற்பூரம் ஏற்றலாம், குத்து விளக்குலேருந்து ஊதுபத்தி ஏற்றலாம், தவறு கிடையாது. அதுக்கு தனியாக நீங்கள் ஒரு நெருப்பை கிரியேட் பண்ணணும்னா இல்லை வத்தி குச்சி செலவு பண்ணணும்னு அவசியம் இல்லை. குத்து விளக்குலேயே வந்து ஊதுபத்தி ஏற்றலாம். டி பார்வதி மாங்காடு. எங்கள் வீட்டு தோட்டம் ஒரு இடத்தில் துளசி, அரச மரம், வேப்ப மரம், வில்வ மரம் எல்லாமே தானாக வந்தது. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப அதிர்ஷ்டம் உங்களுக்கு. வில்வம், துளசி, வேப்ப மரம், அரச மரம் எல்லாம் சேர்ந்து வந்து ஒரே இடத்துல வளர்ந்துருக்கு. வேப்ப மரம் அரச மரம்லாம் வளர்ந்தா வெட்டக்கூடாது, ஜா ஜாகிரதையாக பார்த்துக்கணும் அதை. அப்புறம் நான் வீடு கட்ட போகிறேன், பின்னால் ரூம் கட்டுறேன்னு சொல்லி வெட்டக்கூடாது. அரச மரம் வேப்ப மரம் வீட்டில் வளர்ந்தா அதை வெட்டவே கூடாது.
ஒளிமயமான எதிர்காலம்.
மேஷ ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் அதிக அளவில் நடைபெறக்கூடிய நல்ல நாள். ஆனால் சந்திராஷ்டமம் இருக்கிறது, அதிகமாக பேசக்கூடாது. பேச்சை கட்டுப்படுத்த வேண்டும், செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டும். சந்திரன் எட்டில் இருக்கிறது, ஆனால் மற்ற கிரகங்களெல்லாம் மிகவும் நல்ல நிலையில் இருப்பதால் சந்திராஷ்டமமாக இருந்தால் கூட அதே மீறி சில நன்மைகள் நடைபெற வாய்ப்பு இருக்கிறது. எனவே நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். ரிஷப ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் அதிக அளவில் நடைபெறுகின்ற நல்ல நாள். வெகு சிறப்பான நிலையிலே கிரகங்கள் எல்லாம் அமைந்திருக்கின்றன. மிகப்பெரிய வளர்ச்சியை உங்கள் தொழிலிலே பார்க்க முடியும். தொழில் வளர்ச்சி நன்றாக இருக்கும். வியாபாரத்தை மேலும் மேலும் விரிவுபடுத்தி கொண்டே போவீர்கள். அலுவலகத்திலே புதிய பதவிகள், புதிய பொறுப்புகள் உங்களுக்கு வழங்கப்படும். நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாள், மகிழ்ச்சியான நாள். மாணவ செல்வங்கள் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். வரப்போரும் தேர்வுகளிலே, இனி நடக்கவிருக்கும் தேர்வுகளிலெல்லாம் வெகு சிறப்பாக எழுதி நல்ல மதிப்பெண் வாங்கக்கூடிய நல்ல அற்புதமான நேரம் இப்பொழுது வந்திருக்கிறது. தேர்வுகளுக்கு தங்களை தயார்படுத்தி கொண்டிருப்பார்கள் ரிஷபராசி மாணவ மாணவியர். எனவே இது ஒரு நல்ல நாள். மிதுன ராசிக்கு இன்றைய நாள் மிக சிறப்பான நாள். இரண்டு குடைவன் ஆறில் நீச்சம், ஆறு குடைவன் எட்டில் உச்சம். இந்த கிரக அமைப்பெல்லாம் உங்களுக்கு சற்று அதிக நன்மை செய்யக்கூடிய விதத்தில் இருக்கிறது. மிகப்பெரிய நன்மைகளெல்லாம் நடைபெறும். குடும்பத்தில் அமைதி ஏற்படும், தொழிலில் வளர்ச்சி ஏற்படும், வியாபாரத்திலே நல்ல முன்னேற்றம் உண்டாகும். பணம் கொடுக்கல் வாங்கல் சீராக நடைபெற்று கொண்டிருக்கும். எல்லா விதமான நன்மைகளும் நடைபெறக்கூடிய நல்ல நாள். எல்லா விதமான நன்மைகளும் நடைபெறப் போகும் நல்ல நாளாக மிதுனத்திற்கு இன்றைய தினம் வழங்குகிறது. கடகராசிக்கு இன்றைய நாள் அதிக நன்மைகள் நடைபெறக்கூடிய நல்ல நாளாக விளங்குகிறது. ராசி அதிபதி ஐந்தாம் இடத்திலே நீச்ச பங்க ராஜயோகம் பெற்றிருக்கின்ற அற்புதமான கிரக அமைப்பு. கடக ராசிக்கு யோகாதிபதியான செவ்வாய் ஏழாம் இடத்திலே உச்சமடைந்து சுக்கிரனோடு இணைந்திருக்கிறது. எனவே நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் விளங்கும். கல்லூரியிலே பள்ளிக்கூடத்திலே படித்து கொண்டிருக்கின்ற மாணவ மாணவியருக்கெல்லாம் கல்வியிலே நல்ல வளர்ச்சி ஏற்படும். கல்வி முன்னேற்றம் மிக மிக சிறப்பாக இருக்கும். படிப்பிலே ஆர்வம் அதிகரிக்கும். பரீட்சையிலே மார்க் அதிகமாக வாங்குவீர்கள். வியாபாரம் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு அதிலே நல்ல தனலாபம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. பொருளாதார வளர்ச்சி சற்று கணிசமாக உயரும், கணிசமாக உயரும். எல்லா விதமான நன்மைகளும் நடைபெறக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் விளங்குகிறது. சில கிரகங்களெல்லாம் ரொம்ப வலுவாக இருக்கின்றன. ஐந்து பத்துக்குடைய செவ்வாய் ஏழில் உச்சம், ஐந்தாம் இடம் வலுப்பெற்று இருக்கிறது. எனவே பிள்ளைகளின் வளர்ச்சி நன்றாக இருக்கும், பிள்ளைகளின் முன்னேற்றம் நன்றாக இருக்கும். அவர்களின் வளர்ச்சியை கண்டு நீங்கள் மகிழ்ச்சி அடைவீர்கள். எனவே இது ஒரு மிகச் சிறப்பான நல்ல நாள். சிம்ம ராசிக்கு இன்றைய நாள் மிகவும் நன்றாக இருக்கிறது. ராசிக்கு ஏழாம் இடத்திலே ராசி அதிபதி சூரியன், இரண்டு பதினொன்னுக்கு அதிபதியான புதன், ஏழுக்குடைய சனி, இவையெல்லாம் ஒன்றாக இணைந்திருக்கின்றன. எனவே நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாள். ஒன்பதாம் இடத்திலிருந்து குரு பார்க்கிறது, ஆறாம் இடத்திலிருந்து செவ்வாய் பார்க்கிறது, ஏழாம் இடத்திலிருந்து சூரியன் புதன் சனி பார்க்கிறது. இத்தகைய கிரக அமைப்பு சற்று அரிது. எனவே இது ஒரு நல்லது. நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறப் போகும் நல்ல நேரம் வந்துவிட்டது என்று சொல்லலாம். நீங்கள் அசையா சொத்து வாங்குவீர்கள். உங்களுடைய சொத்து தொடர்பான பிரச்சனைகள் ஏதேனும் இருந்தால் அவை எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இப்பொழுது தீர்ப்பு வரும். சொத்து பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவீர்கள். உங்களுடைய ப்ராப்பர்ட்டி உங்கள் கைவசத்திற்கு வந்துவிடும். எனவே நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாள், மகிழ்ச்சியான நாள். வெற்றிகரமாக உங்கள் பணிகளை எல்லாம் செய்து முடிப்பீர்கள். எனவே இது ஒரு நல்ல நாள். கன்னி ராசிக்கு இன்றைய நாள் சிறப்பான நன்மைகளெல்லாம் நடைபெறக்கூடிய நல்ல நாளாக விளங்குகிறது. எட்டுக்குடையவன் ஐந்தாம் இடத்திலே உச்சமடைந்திருப்பதால் ஆரோக்கியத்தில் சற்று அதிக கவனம் தேவை. முதலீடுகள் எதுவும் இப்பொழுது செய்ய வேண்டாம். பெரிய அமௌண்ட்டெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. பண முதலீடு செய்வதற்கு இது ஏற்ற நேரம் அல்ல, செய்ய வேண்டாம். ரொம்ப வருஷமாக பழகின ஒருத்தர் வந்து பணம் கேட்பார். நான் ஒரு வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்கேன், அதுக்கு எனக்கு ஒரு ஒரு ரெண்டு லட்ச ரூபா கொடுங்க, நான் அதை மூணு லட்சமாக்கி தரேன் ஆறே மாதத்தில், இல்லைன்னா என் பேரே மாற்றிக்கிறேன் பார். அவர் பேரை மாற்றிக்கிட்டா நமக்கு என்ன வந்தது, பணம் வருமா? கொடுத்த பணம் வருமான்றது தானே நம்ம பார்க்கணும். அவர் பேரை மாற்றிக்கிட்டு நமக்கு என்ன, பேரை மாற்றாட்டா நமக்கு என்ன, அந்த மாதிரி சொல்லுவாங்க. பார்த்தா ரொம்ப நம்பகமான மனிதர், நல்ல மனிதர், ரொம்ப வருஷமாக பழக்கமாக இருப்பார். நீங்கள் பணத்தை எடுத்து கொடுப்பீங்க, ஆனால் பணம் வராது, போயிடும். அதனால் முதலீடுகள் செய்ய வேண்டாம். மற்றவங்களுக்கு ஏதாவது உதவி பண்ணுறதா இருந்தால் உங்கள் சக்திக்கு தகுந்த மாதிரி ஏதாவது உதவி பண்ணுங்க. உதவி செய்யலாம், கடன் கொடுக்கக்கூடாது, முதலீடு செய்யக்கூடாது. எனவே பண விஷயத்தில் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். கன்னி ராசிக்கு இன்றைக்கி அது ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட்டு. பண விஷயத்தில் பத்திரமாக இருங்கள். எங்கேயாவது நீங்கள் எவ்வளோ பெரிய புட்சாலியாக இருந்தாலும் எங்கேயாவது விட்டுருவீங்க, கோட்டை விட்டுருவீங்க, ஜாகிரதை.
துலா ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் நடைபெறுகின்ற நல்ல நாள். திருமண வயதில் உள்ளவர்களுக்கெல்லாம் திருமணம் இப்பொழுது நிச்சயிக்கப்படும். வியாபாரத்திலே நல்ல வளர்ச்சி ஏற்படும். வியாபார நுணுக்கங்களை எல்லாம் தெரிந்து கொண்டு அதற்கேற்ப நன்றாக வியாபாரத்தை செய்து வருவீர்கள். மகிழ்ச்சியாக இருப்பீர்கள், ஆரோக்கியமாக இருப்பீர்கள். உங்களுடைய உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். குடும்பம் அமைதியாக இருக்கும். குடும்பத்தில் உள்ளவர்கள் அனைவரும் ஒற்றுமையாக இருப்பார்கள். எல்லா விதமான நன்மைகளும் நடைபெறக்கூடிய நல்ல நாளாக துலாம் இருக்கின்ற நாள் விளங்குகிறது. திருமண வயதில் இருந்தால் இப்பொழுது திருமணம் நிச்சயமாகிவிடும். விருச்சிக ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் நடைபெறுகின்ற நல்ல நாள். விருச்சிகம் இன்னைக்கு ரொம்ப நல்லா இருக்கும். ராசியிலேயே சந்திரன் இருக்கிறது. ஒன்பது குடைவன் ராசியிலே இருப்பதால் யோகம். ஒன்பது குடைவன் ராசிக்குள் வந்து நீச்சமடைந்து பிறகு நீச்ச பங்க ராஜயோகம் அடைந்திருக்கிறது என்பதால் மிகப்பெரிய யோகம், மிகப்பெரிய நன்மை. நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறுகின்ற நல்ல நாள். மகிழ்ச்சியாக இருப்பீர்கள், ஆரோக்கியமாக இருப்பீர்கள், ஒற்றுமையாக உங்கள் குடும்பம் இருக்கும். குடும்பத்தில் அமைதி நிலவும். செய்து கொண்டிருக்கும் வியாபாரத்தை மேலும் சிறப்பாக செய்வீர்கள். எனவே இது ஒரு நல்ல நாள். தனுசு ராசிக்கு இன்றைய தினம் நன்மைகள் நடைபெறும். நல்ல செய்திகள் வந்து சேரும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவது பற்றிய பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று கொண்டிருக்கும். குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். குடும்பத்தில் எல்லோரும் ஒற்றுமையாக இருப்பார்கள், ஆரோக்கியமாக இருப்பார்கள். திருமண வயதில் இருக்கும் தனுசு ராசியினருக்கெல்லாம் இப்பொழுது திருமண நிச்சயதார்த்தம் நடைபெறும். தனுசு ராசி அன்பர்கள் இன்றைய தினம் ஏதேனும் ஒரு நல்ல விஷயத்திலே கலந்து கொள்வார்கள். சுப நிகழ்ச்சியிலே மகிழ்ச்சியான நல்ல நாள். கலகலப்பாக சிரித்து பேசி மகிழ்ந்திருப்பீர்கள். மகர ராசிக்கு இன்றைய நாள் மகிழ்ச்சியான நாள். நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் விளங்குகிறது. லாபஸ்தானாதிபதி செவ்வாய் ராசியிலே உச்சமடைந்திருக்கிறது. ஐந்து பத்து குடைய சுக்கிரனோடு இணைந்திருக்கிறது. எனவே நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாள். குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். வியாபாரம் செய்து கொண்டிருக்கும் மகர ராசி அன்பர்களுக்கெல்லாம் அதிலே நல்ல லாபம் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு அலுவலகத்திலே புதிய பதவி உயர்வு ஒன்று கிடைக்கும். புதிய பதவி ஒன்றை உருவாக்குவார்கள். ஒரு போஸ்ட் புதுசாக கிரியேட் பண்ணியிருப்பாங்க, அதை உங்களை தான் வந்து அதில் உட்கார வைப்பாங்க. எதிர்காலம் மிகச் சிறப்பாக இருக்கிறது. மாணவ மாணவியருக்கெல்லாம் இது நல்ல நேரம். இப்பொழுது நீங்கள் எழுதுகின்ற எல்லா பரீட்சையிலுமே நல்ல மார்க்கு கிடைக்கும். எனவே இது ஒரு நல்ல நாள். எல்லா விதத்திலும் நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாள். திருமண தடை விலகும். திருமணத்திற்கு தேதி முடிவாகும்.
கும்ப ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் நடைபெறுகின்ற நல்ல நாளாக விளங்குகிறது. மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். நீங்கள் செய்து கொண்டிருக்கும் வியாபாரத்திலே நல்ல வளர்ச்சி ஏற்படும். அதை மேலும் மேலும் பெரிதாக விரிவுபடுத்துவது பற்றிய சிந்தனை உங்கள் மனதிலே ஓடிக்கொண்டிருக்கும். எல்லா விதமான நன்மைகளும் நடைபெறக்கூடிய மிக சிறப்பான நல்ல நாளாக இந்த நாள் விளங்குகிறது. உங்கள் குடும்பம் அமைதியாக இருக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். அலுவலகத்திலே புதிய புதிய பொறுப்புகளை எல்லாம் உங்களிடம் வழங்குவார்கள். பதவி உயர்வு காத்து கொண்டிருக்கிறது. எனவே நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாள். மீன ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறுகின்ற நல்ல நாள். மீன ராசி அன்பர்கள் இன்றைய தினம் மிகுந்த சந்தோஷத்துடன் இருப்பார்கள். சந்தோஷமா இருப்பீங்க, ஒரே ஜாலியா இருக்கும், குஷியா இருப்பீங்க. துள்ளி குதித்து மகிழக்கூடிய ஒரு சந்தோஷமான நல்ல நாள். ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். பொருளாதாரத்தில் வளர்ச்சி ஏற்படும். குடும்பத்தில் அமைதி நிலவும். வியாபாரம் வெகு சிறப்பாக நடைபெறும். வியாபாரிகளுக்கெல்லாம் இது ஒரு அற்புதமான நல்ல நாள். கல்வி பயிலும் மாணவ மாணவியர் கல்வியிலே வெகு சிறப்பாக முன்னேற்றம் காண்பார்கள். அதிக மார்க் வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. இப்போ எழுத போகிற பரீட்சை, இது வரைக்கும் எழுதின பரீட்சை எல்லாத்துலேயுமே நல்ல மார்க் வரும், நல்ல ரிசல்ட்டு. மேல் படிப்பு படிக்கலாம், அதற்கான சந்தர்ப்பம் ஏற்படும். எனவே இது ஒரு மிகச் சிறப்பான நல்ல நாள். வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழிய பாரத மணித்திருநாடு. வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம்.